Love you, love you, love you, love you Selvam, love you. வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அதாவது வந்து ஒரு முடி வெட்டுறதுக்கே வந்து காசு இல்லாமல் இந்த முடியை வளர்த்தேன். இன்னைக்கு வந்து ஒரு சலூனுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் போட்டிருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜ்குமார் அண்ணன் வந்து ம், ரொம்ப ப- தாடி பாலாஜி க்ளோஸு, எங்களுக்கு அண்ணன் மாதிரி தான். ஸோ வாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னாங்க ஒரு காலேஜ். ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அட்மாஸ்பியர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஒரு கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதை தாண்டி நம்ம பசங்கள்லாம் பார்க்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லவ் you, love you Selvam, love you Selvam. Thank you so much.
நான் ஹீரோவா சின்ன தி- சின்ன சின்ன நட்சத்திரம் நடிச்சு இப்போ ஹீரோவா ஒரு படம் பண்ணீங்க.
ஆமாண்ணா.
அடுத்த வாய்ப்புகள் வருதா உங்களுக்கு?
ஆ, நிறையா வ- வந்துட்டு இருக்குண்ணா. வ- நிறைய படங்கள் யாராவது வாய்ப்பு கொடுத்தா நடிப்பேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வந்துட்டு இருக்குண்ணா நிறைய. இப்போ எனக்கு கூப்பிட்டு
கதாநாயகிகள் வந்துட்டு உங்க பேரை கேட்டனாக படத்துல இருந்து விலகிறதா சொல்லி ஒரு பேட்டியில கூட குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப அந்த சூழலை
விலகுறான்னு சொல்றல, யாரும் ஃபர்ஸ்ட் வந்தால் தானே விலகிறதுக்கு. அதனால
எதனால அந்த பாராபட்சம் இன்னும் பார்க்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
தெரிலண்ணா. பா பாரபட்சம் இல்லைண்ணா. வ- இந்த ஸ்டோரி இவ காமெடியன்ஸுக்கு அந்த மாதிரி இதாக இருக்குன்னு அவங்க இதாக அந்த இதுல இருந்து பண்ணதுனால எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு நம்ம படத்துக்கு நமக்கு வரல. அந்த ஒருவேளை என் மூஞ்சி பிடிக்கலையோ என்னன்னு தெரியல.
ஏன்னா சூரிய அவர்கள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காரு, ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதனால அந்த ட்ரெண்ட் மாறிட்டு தானே இருக்கு. ஏன் இன்னும் அந்த மாதிரி ஒரு இது?
இல்லை, அதெல்லாம் இல்லை. சூரியனோட உழைப்பு வந்து இன்னைக்கு நேரத்தில் இல்லை தலைவா. அவர் சாதாரண ஒரு இதுலேருந்து ஒர்க் பண்ணதுலேருந்து அவர் அவர் கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அண்ணன் வந்து டக்குன்னுலாம் ஒன்றும் மேலெலாம் வரல, ரொம்ப உழைச்சி மேலே வந்திருக்காரு. அதனால அவர் அவருக்கு ஒரு இது இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை
தூக்கி பேர் எப்படின்னா
வ- முடிஞ்சிருச்சு எல்லாம். சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் விரைவில் ரிலீஸ் ஆகுது.
இந்த மே மாசமும் படம் ரிலீஸ் ஆகும்னு நினைச்சிருந்தேன்.
ஆமாம், நான் கொ- கொஞ்சம் சின்ன ஒரு இதனால தள்ளி போயிடுச்சு. முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரிலீஸ்க்காக பேசிகிட்டு இருக்கோம். சீக்கிரம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும்.
Okay.
Super, thank you so much. Love you, love you.